அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வினாவிடை பகுதியில இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா நெட் தேர்வுல கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியா கலந்துரையாடிட்டு வரோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா பழமொழியும் அந்த பழமொழி உணர்த்தக்கூடிய பொருண்மையையும் நம்ம பொருத்தணும். அதுதான் இன்னைக்கான வினா. இப்ப பாருங்க, ஆப்ஷன் ஏவுல வந்து அணங்காகும் தான் செய்த பாவை தனக்கு. இது வந்து பழமொழியில இடம்பெற்ற, குறிப்பா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல பழமொழி நானூறு அப்படின்னு சொல்லக்கூடிய நீதி நூல்கள் பதினொன்றுல ஒண்ணுதான் பழமொழி நானூறு. இந்த பழமொழி நானூறுல இடம்பெற்றுள்ள அந்த பழமொழிகளை கொடுத்து அது உணர்த்தக்கூடிய பொருளை பொருண்மையை கண்டுபிடிக்கணும். அதுதான் இந்த வினாவினுடைய நோக்கம். அதனால ஆப்ஷன் ஏவுல வந்து பாத்தீங்கன்னா அணங்காகும் தான் செய்த பாவை தனக்கு, இது ஆப்ஷன் ஏ. ஆப்ஷன் பில வந்து அறிந்தறிகால் நீர் படுக்குமாறு, இது ஆப்ஷன் பி. ஆப்ஷன் சி அஞ்சாதே தின்பது அழுவதன் கான், இது வந்து ஆப்ஷன் சி. ஆப்ஷன் டி அணியெல்லாம் ஆடையின் பின். இப்ப இதுக்கு நேர் திசையில பார்த்தோம்னா ஒண்ணுல அறிவுடைமைக்கு பின் பிற செல்வங்கள், ரெண்டுல தீயோர் பழிக்கு அஞ்சியும் தீய செயல்களை கைவிட மாட்டார்கள், இது இரண்டாவது. மூன்றாவது பகையை வேறற களைவது, நான்காவது அரசன் தன் மக்களை செந்நெறியில் நிற்கச் செய்தல். இப்ப நம்ம இதை பொருத்தி பார்க்கணும். இப்ப நம்ம இதுக்கான பதிலை நம்ம பார்க்கலாம். இப்ப பாருங்க, முதல்ல அணங்காகும் தான் செய்த பாவை தனக்கு, இதுக்கு என்ன பதில் அப்படின்னா செந்நெறியில் நிற்பச் செய்தல். ஒரு அரசன் இருந்தா தன்னுடைய மக்களை வந்து நல்ல வழியில நடத்தணும் அப்படின்றதான் இந்த பழமொழிக்கான பொருண்மை. அப்ப அந்த செந்நெறியில் நிற்பச் செய்தல் நம்ம பின்னாடி பார்க்க போறோம். அதனால அந்த ஒரு செய்தி தான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இதுல முன்னாடி பேசுறாங்க பாருங்க, செந்நெறி மேல் நிற்பச் செயல் வேண்டும் மக்களை, இறைவன் தன் மக்களை. இறைவன் அப்படின்றது இங்க யாரை குறிக்கும்னா அரசனை குறிக்கக்கூடிய சொல்லாடல். அப்ப இறைவன் தன்னுடைய மக்களை செந்நெறியில நிற்கச் செய்யணும், அதுதான் அப்ப சரியான பதில். அடுத்து பாருங்க, ரெண்டாவது வந்து அறிந்தறிகால், அறிந்தறிகால் நீர் படுக்குமாறு அப்படின்ற பழமொழிக்கு என்ன அப்படின்னா ஆஹ் வேறு அறுத்தரணும். என்ன அப்படின்னா பகைமை, பகையை வந்து வேறறுக்க வேண்டும். கடைசி லைன், பகையையும் வேறறுக்க வேண்டும். எப்படி நம்ம வந்து பாத்தீங்கன்னா நீர் பாய்ச்சி மண்ணுல வந்து அந்த வைக்கோல் தண்டுகளையும் உழுது மக்க செய்யறோமோ அதை வந்து ஆஹ் அதுல வேற எதுவுமே இல்லை அப்படின்னு நம்ம முழுமையா அதை எப்படி களையிறோமோ அது மாதிரி பகையை வந்து வேறறுக்கிறதுக்கு தான் அரிதறிகால் நீர் படுக்குமாறு அப்படின்ற பழமொழியை சொல்லியிருக்காங்க. அடுத்து அஞ்சாதே தின்பது அழுவதன் கண். இதுக்கு வந்து என்னன்னா தீய செயல்களை தொடர்ந்து செய்பவர்கள் என்ன அப்படின்னா பழிக்கு அஞ்சாமல் இருப்பாங்க. அப்ப தீய செயல்களை என்ன பண்ணக்கூடாதுன்னா தொடர்ந்து செய்யக்கூடாது அப்படின்றதான் இதனுடைய அர்த்தம். அடுத்து பாருங்க, அணியெல்லாம் ஆடையின் பின். இந்த பழமொழிக்கு என்ன மீனிங் அப்படின்னு பாக்குறப்போ, அழகான ஆடை அணிந்திருந்தாலும் அறிவு இல்லாத ஒருவரினுடைய அழகு எப்படி வெளியில தெரியாதோ அதனால அது ஆடைக்கு பின்னாடி மறைந்து விடும் அப்படின்றதான் அந்த பழமொழியினுடைய சித்தாந்தம் அல்லது அதனுடைய அடிநாதம். இப்ப பாருங்க, நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அணங்காகும் தான் செய்த பாவை தனக்கு அப்படின்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எது அப்படின்னா நான்காவது, அரசன் தன் மக்களை செந்நெறியில் நிற்கச் செய்தல். அறிந்தறிகால் நீர் படுக்குமாறு அப்படின்றதுக்கு பகையை வேறற களைவது. அஞ்சாதே தின்பது அழுவதன் கான். இதுக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தீயோர் பழிக்கு அஞ்சியும் தீய செயல்களை கைவிட மாட்டார்கள். அணியெல்லாம் ஆடையின் பின். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா அறிவுடைமைக்கு பின் பிற செயல்கள். இந்த அடிப்படையில் நம்ம பொருத்தணும். இதுதான் சரியானது. நன்றி.